உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி காணேன். அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிலேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன். பண்ணில்லை வேலப்பா வானோர் கொடியவினை தீர்த்தருளும் வேலப்பா அசந்தி வாழ்வே. அன்பிற்கும் போற்றுதலுக்குரிய விழா தலைவர் அவர்களே, அன்பிற்குரிய சிவகுமார் ஐயா அவர்களே, இந்த விழாவிற்கு சிறப்பு வருகை புரிந்திருக்கிற தருமபுராதீன தம்பிரான் சுவாமிகள் அவர்களே, நம்முடைய போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய திருவாக்கு பீடம் தவத்திரு Balayogi Swamigal அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கூடியிருக்கிற தமிழ் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெரிதும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். முருகனுடைய மாநாட்டினை பல்வேறு மாநிலங்களில் இருந்து கலந்து கொள்வதுதான் முறையாக இருந்தது. ஆனால் நம்முடைய திருவாக்குப்பீடம் பாலயோக சுவாமி அவர்கள் பல்வேறு நாடுகளிலிருந்து கொண்டு வந்து திரட்டி உலக அளவிலே ஒரு முருக பக்தர் மாநாட்டை நடத்துவது என்பது நம்முடைய பாராட்டுக்கும் சிந்தனைக்கும் உரியது. அவர்களுக்கு நம்முடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமுறை பாடல்களில் அம்பிகைக்கு என்று தனியாக எதுவும் கிடையாது, விநாயகருக்கு என்று தனி பாடல்கள் கிடையாது. அங்கையர் கண்ணி தன்னோடு அமர்ந்து ஆலவாயாவதும் இதுவே. உண்ணாமுலை உமையாரோடும் உடனாகிய ஒருவன். இறைவன் காட்சி கொடுக்கிறார் அப்படின்னா விநாயகனும் மெல்லியலும் தோன்ற கண்டேன் நாவுக்கரசு சொன்னார். இன்னொரு இடத்துல சொன்னார், நற்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று நாவுக்கரசு சுவாமி கொஞ்சம் தெளிவுபடுத்தி பாடினார். இந்த முருகப்பெருமான் யார் என்றால் நாம் கடம்பனை பெற்றவள் பங்கினன். நம் கடம்பனை பெற்றவளாகிய அவள் சிவபெருமானுடைய பங்கிலே இருக்கக்கூடியவள் என்று குறிப்பிட்டார்கள். அது மாத்திரமல்ல, அவர் இருக்கிற கோயில் தென்கடம்பை திருக்கர கோயிலார். அங்கே நாவுக்கரசர் மிகப்பெரிய செய்தி சொல்லுகிறார். என்ன என்றால், முருகன் என்றாலே இளமை சொல்லக்கூடியது. இளமையிலே புதிய சிந்தனைகள், புதிய கருத்தோட்டங்கள் வரும். நான் இங்கே வரும்போது நம்முடைய தலைவர் எவ்வளோ நீங்க உட்கார்ந்து பேசுறீங்களான்னாரு.
முருகன் மாநாட்டில் முருகனை பற்றி உட்கார்ந்து பேசுறது முறை அல்ல. என்றும் நிலையாக இருக்கிற முருகனை பற்றி பேச உட்கார்ந்து பேசினா ஒரு சிறப்பாக இருக்காது. அது நங்கடம்பனை பெற்றவள் பைங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. ஒரு பெரிய கொள்கை, தத்துவ கொள்கை கொண்டு வந்து சேர்க்கிறார் நாவுக்கரசு பெருமான். இன்னும் இப்ப வேதை நீங்க சொல்ல போனா கீதை சொல்லுவது நிஷ்காம யோகம், எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காமல் பாடுபடு என்று சொல்லுகிறது. நாவுக்கரசு சாமி சொல்றாரு, அப்படியெல்லாம் பாடுபட முடியாது, எதுக்காக நான் வெட்டி பாடுபடணும்? அதனால நான் ஒரு வேலை செய்ய நீ ஒன்று செய். தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. நான் பணி செய்து கிடக்க வேண்டுமானால் நீ என்னை தாங்க வேண்டும் என்கிற ஒரு கருத்து புரட்சி உருவாக்குகிறார் நாவுக்கரசு பெருமான். திரு இடைக்கழி என்று ஒரு திருத்தலம் இருக்கிறது, திருக்கடையூருக்கு பக்கத்தால் இருக்கிறது. அந்த திரு இடைக்கழியிலே 11 பாடல்களிலே முருகனை பற்றி குறிப்பிடப்படுகிறது. அந்த பதிகம் முழுக்க முருகனை பற்றி செய்தி முருகனை பற்றியே சொல்கிறார்கள். அதைவிட இன்னொன்று, சுப்பிரமணியம் என்கிற சொல்லு 12 திருமுறைகளிலும் தமிழ் இலக்கியங்களும் கையாளப்படவே இல்லை, எங்கேயும் கிடையாது. ஆனா இங்கே திருவிசைப்பாவில மாத்திரம் சுப்பிரமணியன் தானே என்று சொல்லுகிற ஒரு செய்தி பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, 11 பாடல்களிலும் முருகனை பற்றியே சொல்லுகிறார்கள். தஞ்சாவூர் 11ஆம் திருமுறையில் முருகனுக்கென்றே ஒரு தனி இலக்கியம் அமைக்கப்பட்டிருக்கிறது. திருமுருகாற்றுப்படை என்று சொல்லக்கூடிய ஒரு நூல் தனி நூலாகவே இருக்கக்கூடியது 11ஆம் திருமுறையில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. திருமுருகாற்றுப்படையை பற்றி ஞானியார் அடிகள் உரை நிகழ்த்துவார்களாம். உலகம் ஒப்ப பல நேர் பிரிதரு பலர்புகழ் ஞாயிறு கடற்காண்டாங்கு. அவர் 2 வரி வச்சுட்டு 3 மணி நேரம் பேசுவாங்களாம் ஞானியார் அடிகள். அவர் சொல்வார், பலர்புகழ் ஞாயிறு கடற்காண்டாங்கன்னு வச்சுட்டு பலர் புகழ் என்றால் அப்ப சிலர் இகழ்வார் என்று பொருள் வருகிறது அல்லவா? சிலர் யார் என்றால் இவ்வளவு சீக்கிரம் விடிந்து விட்டதே என்று சில காமுகர்கள் திட்டுவார்கள் என்று பேசுவார்கள். அவங்க பேசுற போது மிக அற்புதமான பேச்சினை அவர் வாயிலாக கேட்கிறோம் நாம். இந்த 6 படை வீடுகளிலே முருகப்பெருமான் போற்றப்படுகிற இடங்கள் குன்றுதோராடல், பழமுதிர்சோலை, திரு ஆவினன்குடி, திரு ஏரகம், திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம் என்று 6 இடங்களிலே சொல்லுகிறார்கள். அந்த 6 இடங்களிலே முருகன் விளங்கி தோன்றுகிற அருள்பாட்டினை வெளிப்படுத்தி அவரிடத்திலே வருகிற பக்தர்களை ஆற்றுப்படுத்துகிறார்கள். நியாயமா ஆற்றுப்படை என்பது பரிசில் பெற்ற ஒரு புலவன் பசில் பெறாதவனை அவன் மாட்டு ஆற்றுப்படுத்துவது ஆற்றுப்படை. ஆனா இங்க முருகனை ஆற்றுப்படுத்துவது யார்?
முருகனை ஆட்சிப்படுத்துகிற ஆற்றல் யாருக்கு இருக்கிறது? எல்லா வல்ல பரம்பொருளான அவனை எங்கே ஆட்சிப்படுத்துவது? ஆகவே நம்மையெல்லாம் முருகன் மாட்டு ஆட்சிப்படுத்துகிறார். ஆறு படை வீடுகளிலே முருகன் எப்படி விளங்கி தோன்றான், அவனுடைய அருள் எப்படி இருக்கிறது என்பதனை நமக்கு விளக்கி காட்டுகிறார் அந்த ஆறு படை வீடுகளிலே. ஞான சம்பந்தம் முதல் திருமுறை கொஞ்சம் பார்ப்போம். ஞான சம்பந்த பெருமான் தன்னுடைய முதல் திருமுறையில திருமுதுகுன்றம் என்று சொல்லக்கூடிய திருத்தலத்துக்கு போகிறார்கள். அந்த திருமுதுகுன்றத்துக்கு போகிற போது போற வழியிலே பாடினார் அந்த பாட்டை. கோவிலில் திருமுதுகுன்றம் கோவிலை பாடியதல்ல, போகிற வழியிலே அடியார்களுக்கு களைப்பு ஏற்படாமல் இருப்பதற்காக வழியிலே பாடிக்கொண்டிருக்கிற வழிநடை பாட்டு. அதிலே சொல்லுகிற போது ஞான சம்பந்த பெருமான் சொல்லுகிறார், அருகரோடு புத்தர் அவர் அரியார் அவன் மலையான் மருகன் இடம் கொடி உடையானிடம் கரு குழல் மடவார் குறிஞ்சியது பாடி முருகனது பெருமை பகர் முதுகுன்று அடைவோமே. திருமுதுகுன்றம் என்பது சிவபெருமானுக்குரிய சிறப்பான தலங்களிலே ஒன்று. சுந்தரரை பல வகையில் ஆட்கொண்ட திருத்தலம். ஆனா இங்க ஞானசம்பந்த பெருமான் சொல்றார், முருகன் அது பெருமை பகர் முதுகுன்று அடைவோமே. சிவனும் முருகனும் என்று வருகிற போது திருமுதுகுன்றத்துல முருகனுடைய பெருமைதான் உண்மையாக இருக்கிறது, அதுக்கு அடுத்தான் சிவனுடைய பெருமை இருக்கிறது என்று நாம் காண்கிறோம். கந்த புராணத்தை ஒரு பாட்டில் சொல்றார் நம்முடைய நாவுக்கரசு பெருமான். சமர சூரபன் மாவை தடிந்தவர் குமரன் தாளைகள் கோலம்பம் மேவிய அமரர் கோவிலுக்கு அன்படை தொண்டர்கள் அமரலோகம் ஆள்வதற்குரியது. அது சொல்லுகிற போது இந்த உலகத்தை ஆளுவதற்கு யாருக்கு தகுதி? அமரலோகம் என்று சொன்னாலும் கூட உலகை ஆளுகிற தகுதி யாருக்கு உண்டு என்றால் எவன் அன்புடையவன் அவன்தான் ஆளுதற்குரியவன். காசு கொடுத்து ஓட்டி வாங்கி ஜெயிக்கிறவன் ஆளுவதற்கு தகுதி இல்லாதவன் என்று நான் சொல்ல நாவுக்கரசு சொல்றார். அவர் யார் என்றால் குமரன் தாளை கோலம்பம் மேவிய அமரர் கோவிலுக்கு அன்படை தொண்டர்கள் அமரலோகம் ஆளக்கூடியது. இந்த உலகத்தை ஆளுவதற்கு யாருக்கு தகுதி என்றால் எவன் ஒருவன் சிவனுக்கு அன்புடையவனாக இருக்கிறானோ அவன்தான் ஆளுகைக்குரியவன் என்றால் இறைவனுக்கு அன்புடையவர்கள் எல்லா உயிரும் பார்த்து அன்புடையவர்களாக இருப்பார்கள் என்று குறிப்பிடுகிறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஏழாம் கொஞ்சம் வேக வேகமாக வரணும். ஏழாம் திருமுறையில சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்றாரு, சிவபெருமானுக்கு ஒரு ஸ்ட்ரைக் நோட்டீஸ் கொடுக்குறார், வேலை நிறுத்த நோட்டீஸ். ஏன்னா உங்களுக்கு வெட்டி பாடுபட்டாச்சு உங்க குடும்பத்துக்கு, இனிமேல் நாங்கள் அப்படி செய்ய தயாராக இல்லை, இனிமேல் ஏமாளியாக இருக்க அடியார்கள் தயாராக இல்லை. நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசணி செய்யவிட்டால் கையில் ஒன்றும் காணவில்லை. கடலடு செய்து உயினல்லால் ஐவரதின் நாட்டாரை ஆழ்வழிப்பு அடுத்துகளுக்கு உய்யுமாறு அருளி செய்ய ஓணக்காந்தன் தடியிலே. இந்த பாட்டு சுந்தர பாடின ஓணக்காந்தன் இன்னும் அதே நிலைதான் இருந்தது.
6 கால பூஜை நடக்கிறது வேண்டாம், ஒரு கால பூஜையோட சாமி நடக்கல. நான் ஓணக்காரந்தளி போனேன், அவர் தட்டி வச்சு கட்டியிருக்கிறேன். நானே பூட்டை சாவி திறந்து சாமி கும்பிட்டு அதில் மாட்டிப்போங்க. ஐயர் கூப்பிட்டு இந்த வழிபாட்டுக்கு போகிறேன் வாங்கன்னு அவர் சொன்னார். அந்த தட்டியில் மாட்டிருக்குது, நீங்கள் திறந்து சாமி கும்பிட்டு அதிலே மாட்டிட்டு போங்கன்னு. சுந்தருடைய மனம் நொந்தனுடைய விளைவு என்று நான் கருதுகிறேன். அவர் சொல்ல, நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசை செய்கிறேன். ஆனா உனக்கு சந்தோஷமா இருக்குது, ஆனா எனக்கு காசு யாரு கொடுக்குறா? மாசமான பாலுக்கு பணம் கொடுக்கலனாக்கா பால்காரன் பால் ஊற்ற மாட்டேங்கிறானே. அதனால நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசை, ஒரு நாள் கூட இல்லை, 2 நாளைக்கு ஒரு இல்லை, நித்தல் பூசணி செய்யலுற்றார். கையில் ஒன்றும் காணவில்லை, கையில காசு இல்லப்பா. ஐவர் வந்து ஆட்டாடி ஆள்குழிப்பட்டு அழுந்துவேனுக்கு உய்யுமாறு அருளி செய்யீர் ஓணக்கானன் தனியில். இந்த பாட்டை கேட்டு நம்ம சிவன் அவ்வளவு லேசானாலா? அவர் ஒன்றும் பதிலே சொல்ல கம்முன்னு எப்பவும் போல உட்காந்துருந்தார். நீ இதெல்லாம் சரிப்பட்டு வராது, கேட்டு கேட்டு மனு கொடுத்து மறந்து போயிட்டோம், இனிமேல் ஏதாவது நான் புரட்சிகரமா பண்ண வேணும்னு சொன்னார். திங்கள் தங்கு சடையின் மேலோர் திரள வந்து புரள வீசி கங்கையாலே வாய்தரவாய் கணபதியோ வயிறுதாரி அங்கை வேலன் குமரன் பிள்ளை தேவியார் காட்டியாளர் உங்களுக்கு ஆட்சிய மாட்டோம் ஓணக்கானன். மேல் உங்களுக்கு பூசை பண்ற யோசனை இல்லை எங்களுக்கு. நீ ஒண்ணு கொடுக்க சும்மா ஓசிலேயே எல்லாம் வாங்கிட்டு இருந்தேன் எப்படின்னு கேட்க நாவுக்கரசர். குமரன் பிள்ளை அவசரமா வேலை வெட்டியில சுத்திட்டு இருக்கிறாரு குமரன். அப்புறம் என்னாச்சு? கங்கையால வாய் திறவாள், கங்கையால வாயை திறக்க மாட்டேங்கிறார். அது மாத்திரமல்ல, கணபதியே வயிறுதாரி, கணபதிக்கு வயிறு பெருசாச்சு உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்கிறான் எங்க கவலை கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. அங்கை வேலன் குமரன் பிள்ளை தேவியார் கார் கட்டியாளர் உங்களுக்கு ஆட்சிய மாட்டோம் ஓணக்கானன் தருகிறே என்று 8ஆம் நூற்றாண்டிலேயே முதல் முதல்ல தமிழகத்துல ஸ்ட்ரைக் நோட்டீஸ் கொடுத்தது நாவுக்கரசு பெருமான் தான். நம்ம சைவ சமயம் தான் வேலை நிறுத்த நோட்டீஸ் கொடுத்தது. இப்ப என்னாச்சு, தமிழ்நாட்டில் எப்போதும் வேலை நிறுத்தமே சரியா இருக்குது, வேலை எவனும் செய்ய மாட்டேங்கிறான். குறிஞ்சி நில கடவுள் முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய தனித்தன்மையை பேசுவது திருமுருகாற்றுப்படை என்று சொல்லக்கூடிய அற்புதமான இலக்கியம். குறிஞ்சி நில கடவுளான முருகப்பெருமானை போற்றுவது திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திரு ஆவினன்குடி, திருவேரகம், குன்றுதோராடல், பழமுதிர்சோலை ஆகிய இடங்களில் அப்பெருமான் அடைதற்குரிய வழியை கூறி அனைவரையும் ஆற்றுப்படுத்துவது. இதனை பாடியவர் சங்க காலத்தை சார்ந்த நக்கீரர் பெருமான் அவர்கள். அது ஒரு கதை. நேற்றே நம்முடைய ஆடிட் அவர் நம்ம அண்ணா அவர்கள் சொன்னார்கள். நேற்றே பூரா இந்த இது திருமுருகாற்றுப்படை தோன்றிய வரலாறு பூரா ரொம்ப அழகா சுவையா சொன்னாங்க. அதை சொல்லி அவங்க மறக்கடிக்கக்கூடாது. ஒருத்தர் சொல்லி ஆளை பேசிட்டாங்கன்னா அடுத்தது பேசி குழப்பி அவங்க மறக்க வைக்கக்கூடாது. அது அப்படியே தொடர்ந்து நீடிக்க வேண்டும் இதயத்தில்.
முருகப்பெருமான் மயில் மீது வருகிறான் என்பது எல்லாரும் தெரிந்த ஒன்று. ஆனா நக்கீர தேவர் சொல்கிறார், கடற்கரையில இருக்கிற போது அந்த நீல நிற கடலானது மயிலாக இருக்கிறது. அப்பொழுது சூரியன் உதயமாகிறான். அந்த சூரிய உதயம் எப்படி இருக்கிறதுன்னா முருகப்பெருமான் போல இருக்கிறது. முருகப்பெருமான் மயில் வாகனத்தில் வருவதைப் போல இந்த கடலிலே இருந்து தோன்றுகிற மயில் மீது முருகப்பெருமான் ஆரோகணித்து வருகிறார் என்பதை மிக அருமையாக சொல்கிறார். பழம்புகழ் ஞாயிறு கடற்காண்டாங்கு ஓவர் இவக்கும் சேம்பழங்கு அவிரொளி என்று மிக அருமையாக பாடுகிறார்கள். இந்த ஆறு படை வீடுகளிலே எங்கெங்கே என்னென்ன நடைபெற்றது என்பதை தெளிவாக சொல்கிறார் நக்கீரர். இருவிறப்பாளர்களாகிய அந்தணர்கள் நீராடி ஆறு எழுத்து மந்திரத்தை ஓதி மலர் தூவி வணங்க அவ்வழிபாட்டை ஏற்று திரு ஏரகம் என்ற திருப்பதியில் எழுந்தருளி இருப்பவன் உரியன். ஒன்னுன்னா சொல்லி இதெல்லாம் உரியவன் உரியவன் என்று சொன்னார்கள். திரு ஏரகம் என்கிற போது ரெண்டு பேர் கருத்து உண்டு. திரு ஏரகம் என்பது இன்றைக்கு இருக்கிற சுவாமிமலை என்பது ஒரு சாரார் கருத்து. ஆனால் பழையவர் உடுப்பிக்கு பக்கத்தாலே இருக்கிற திரு ஏரகம்தான் உண்மையான திரு ஏரகம். கர்நாடகத்தில் நமக்கு அப்ப இருந்தே சண்டை, இன்னும் தீர்ந்த பாட்டில்லை. இப்ப காவிரி பிரச்சனை, இப்ப வேற எது பிரச்சனை, இங்க உள்ள வராத தடுத்து நிறுத்திட்டான். கர்நாடகத்துக்கு போற வாய்ப்புகள் குறித்து தடுக்கப்பட்டதுனால இங்க நாம ஒரு திரு ஏரகமே ஆரம்பிச்சுக்கலாம்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. அவன் கட்சி ஒண்ணு ஒண்ணு புதுசு புதுசா ஆரம்பிக்கிற மாதிரி திரு ஏரகம் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டது நம்முடைய தஞ்சை மாவட்டத்தில். அந்த ஏரகத்தில் அந்த சுப்பிரமணியம் என்று இன்றைக்கு சொல்லப்படுகிறதா பழைய ஏரகம். ஒரு அற்புதமான திருத்தலம் அது. அந்த பெருமானை பார்த்தாலே நம்முடைய உள்ளம் உருகுது. வள்ளி கணவன் வேறை வழிபோக்குன்னு சொன்னாலும் என் உள்ளம் உருகுதடி என்று பாடுவார். அதை போல அந்த முருகனை பார்த்தாலே நம் நெஞ்சம் நெகிழ்கிறது. பாம்பு படம் எடுத்து அந்த முருகன் மேலே ஆயிரம் நின்றுட்டு இருக்குது. ஐயர் பாட்டு கை போறார் போறார் பூஜை பண்ணிட்டு இருக்கார். அது ஒன்றும் அது சட்டை பண்ற மாதிரியே தெரியல. அந்த முருகப்பெருமான் மீது ஒரு பாம்பு படம் எடுத்து சர்ச்சுக்கு மேலே நின்று படம் எடுக்கிறது நாம் பார்த்து படமே எடுத்து வந்திருக்கிறோம். அவ்வளவு அருட்சக்தி மிகுந்த இடம் திரு ஏரகம். ஆகவே அந்த திரு ஏரகத்தை தான் தமிழகத்து ஏரகம் என்று சொல்லுகிறார்கள். வாரியார் சாமி நான் இதை பற்றி விவாதம் செய்தேன். வாரியார் சாமி இல்லப்பா, நம்ம அருணகிரியார் சொல்றதுதான்ப்பா சரி, இந்த முருகன் சாமி இப்படிலாம் இருக்குதேன்னு. சரி நீ வேணா அதை வச்சுக்க, நான் தான் இதை சொல்லிட்டு இருக்கிறேன். அது முடிவுகள் என்பது தீர்க்கமாக தெளிவாக்கப்பட வேண்டும். பெரியவர்கள் தான் அதை செய்ய வேண்டும். ஆனால் திரு ஏரகம் கர்நாடகத்தினால் அருள் செய்ய மாட்டான்னு பொருள் அல்ல. ஆனா அவங்க இதை நம்புறாங்க. அருணகிரிநாதர் காலத்துல தான் இந்த சுவாமிமலை கொஞ்சம் பிரபலப்படுத்தப்பட்டு மிக ஓங்கி வளர்ந்தது. பெரிய புராணத்தில் திருத்தொண்ட புராணம் என்று சொல்லக்கூடிய திருத்தொண்ட புராணத்தில் திருமுருகனை பற்றி செய்திகள் நிறைய வருகின்றன. அதனை நாம் பார்க்கலாம். திருமுருகாற்றுப்படை ஆறு முருகனுடைய ஆறு முகங்களை காட்சிப்படுத்தி ஒவ்வொரு முகமும் இன்னென்ன பணிகளை செய்கிறது என்று சொல்கிறார். அந்த வரிசையிலேயே சேக்கிழார் பெருமான் சொல்கிறார். அவர் என்னென்ன முகம் சொல்றாரோ அதே வரிசையிலே சேக்கிழார் பெருமான் சொல்கிறார்கள். தாவில் கொள்கை தந்தொழில் முடிமார் மானேர் பெழிதரு வானுர முகனே மாயிர ஞாலம் மயிரன்று விளங்க பல்கதிர் விரிந்தன்று ஒரு முகம் என்று அந்த ஒரு முகத்தை பற்றி சொல்லுகிறார்கள். இது பற்றி திருத்தொண்டர் புராணத்தில் சேக்கிழார் பெருமான் மிக அழகாக சொல்கிறார்கள். முருகன் என்பவன் ஒரு கால் நினைக்க இருகாலம் தோன்று முருகா என்று ஓதுவார் என்று பேசுவார்கள். அதை போல முருகா என்று ஒன்று சொன்னால் உடனே அவன் நடப்பான். அந்த முருகப்பெருமானை பற்றி இந்த பதிவில் அழகாக சொல்கிறார் சேக்கிழார் சுவாமி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்று பார்க்கிற ஆரூரர் அவர்கள் திருவாரூர் கோயிலை வந்து புற்றிடங்கொண்ட பெருமானை வழிபட்டு கோயிலுக்கு வெளியே வருகிறார். அந்த நேரத்தில் பரவையார் அவர்கள் வழிபாட்டுக்கு உள்ளே போகிறார். இருவரும் ஒருவரை ஒருவர் சந்தினார். பண்டவனை கடைகூட்ட பரவையாரும் கண்டார் என்பார் சேக்கிழார் பெருமான். ஆனா இந்த செய்தி நம்முடைய தமிழ் இலக்கியத்திலேயே ஒருவனும் ஒருத்தையும் சந்திக்கிற போது முதலிலே வருவது ஐயம், சந்தேகம் வந்து இவன் மானுட பொண்ணுதானா? வள்ளுவன் தான் முத முதல்ல ஆரம்பிச்சு வச்சவன். அணங்குகொள் ஆய்மையில் கொள்ளோ கணங்கொலை மாலும் நெஞ்சு இங்க போராட இவ யாரு தெய்வீக பொண்ணும் ஒரு அங்க இந்த லோகத்துல தெரியும் வந்துட்டாலோ சந்தேகம். முதல்ல பார்க்கறவங்க எல்லாம் அப்படித்தான் தெரியும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சாதான் தெரியும் அது எந்த லோகத்திலிருந்து வந்து தெரியும். அது காட்சி ஐயம் தெளிவு என்று பல்வேறு நிலைப்பாடுகளை சொல்வார்கள். அதில் நம்பியாரூரர் பார்க்கிறார் பரவையாரை. பரவையாரை பார்த்த உடனே அவருக்கு சில எண்ணங்கள் தோன்றுகின்றன. அதே மாதிரி சுந்தரமூர்த்தி சாமி பார்க்கிறார். ஆணும் பெண்ணும் ஒண்ணுதானே, ஆண் மனத்திலே சில எண்ணங்கள் எழுகின்றன. பார்க்கிறாரு, யாரு இந்த அம்மா நினைக்கிறார். இப்ப நம்ம பையன் பார்க்கிறான்ல, முத முத போறான். போன உடனே ஒரு பொண்ணு போறா. அவன் பார்த்த உடனே உன்னையாட்டவெல்லாம் இந்த லோகத்து தாரகை அப்படின்லாம் நினைக்கிறது இல்லை, திரிஷாவா நக்மாவா அப்படின்னு அவனுக்கு சந்தேகம். பார்த்துட்டு சரி இது ரெண்டும் இல்லடா, நம்ம பக்கத்து வீடு பக்கத்து தானே அப்புறம் ஒரு முடிவுக்கு வர்றான். அதை போலத்தான் அணங்குகொள் ஆய்மையில் கொள்ளோ கணங்கொலை மாது, அவர் நம்ம பொண்ணுடா. அதை போல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வருகிறார். அந்த பொண்ணுக்கு என்ன தோன்றுகிறது? முன்னே வந்து எதிர்கொண்டு முருகனும் முருகனே முன்னால வந்து நிற்கிற மாதிரி இருக்குது. காரணம் என்ன கேட்டா, முருகனை நீங்கள் நினைத்தால் அவர் முன்னே வந்து நின்று அருள் செய்வார்ங்கிற குறிப்பு தோன்ற முன்னே வந்து எதிர்கொன்ற முருகனோ என்று பரவையார் உள்ளத்தை எழுகிறது. ஆகவே இன்னொரு செய்தி பார்க்கணும்.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இறைவனாலே தடுத்தாட்கொள்ளப்பட்டவர்கள். அவர்கள் இந்த மண் உலகத்திலே தோன்றி சில அருட்செயல்களை செய்து இறைவன் திருவடி சார்ந்தார்கள். அவர் நினைக்கிறார், அவரை முருகனோடு ஒப்பிட்டு ஒரு காப்பிய தலைவனாகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் முருகனோடு ஒப்பிட்டு பேசுகிறார் சேக்கிழார் பெருமான். முன்னே வந்து எதிர்தோன்றும் முருகனோ என்று சொன்னால் முருகனாகவே சுந்தரன் நினைக்கிறார் சேக்கிழார் பெருமான். அறிமுகப்படுத்துகிறார், முன்னே வந்து எதிர்தோன்றும் முருகனோ என்று இங்கே குறிப்பிடுகிறார்கள். பரவையாரும் சங்கிலியாரும் இருந்தார்கள். அந்த வரலாறு உங்களுக்கு தெரியும். திரு கைலைப்பதியிலே வாழ்ந்த இரண்டு பெண்கள் கமலினி அனிந்திதி என்று இருவர் வாழ்ந்தார்கள். அங்கே நம்பியாரோடு அணுக்கன் தொண்டாயிருந்தார் சிவபெருமானுக்கு. சிவபெருமானுக்கு வந்து திருத்தொண்டெல்லாம் செய்து கொண்டிருந்தார் நம்பியாரூரர். அங்கே போய் சேக்கிழார் அந்த காட்சியை அற்புதமாக பயன்படுத்துகிறார். அங்கே பரவையாரை சந்திக்கிறார்கள். சந்தித்த உடனேயே கண்ணும் கண்ணும் கலந்தன. ஆனால் அதை உடனே நினைக்கிறார், இது எப்படி சரியா வரும், ஆனா சரியா வரணுமே கதைப்படி. அதனால சேக்கிழார் பெருமான் மிக தெளிவாக சொல்கிறார். அந்த பிரச்சனையை சொல்லுகிற போது சேக்கிழார் காமதகனம் நடந்த கைலைப்பதியிலே காதல் காட்சி நடக்கலாமா என்று ஐயம் வருவது இயல்பு. ஆனால் சேக்கிழார் பெருமான் தெளிவாக சொல்லுகிறார். இங்கே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மனம் போகல. மாதவம் செய்த தென் திசை வாழ்ந்திட தீதிலா திரு தொண்டத்தொகை தர மாதரார் மேல் மனம் போக்கிட. சுந்தரனுடைய மனம் போகல, சிவன் முந்தி தள்ளா உள்ள இருந்து நீ பாடுறா பாடுறான்னு. ஆக அந்த காப்பிய நாயகனை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு சேக்கிழார் பெருமானுக்குரியது. 63 நாயன்மார்களும் வீடும் வேண்டாம் விரல் விளங்கி அடியார்களை பற்றி பேசுகிற போது அவர் வந்து கைலாயத்திலே ஒரு பெண்ணோட தொடர வச்சுட்டாருன்னா வாசகனுக்கு சங்கடம், அவன் ஏற்றுக்கவும் முடியாது. அதனால சேக்கிழார் பெருமான் சொல்லுகிறார் தெளிவாக, மாதரார் மேல் மனம் போக்கிட. உட்கார்ந்து பெருமான் தள்ளுனா போக்கிட காதல் மாதரும் காட்சியில் கண்ணினார். அவங்க எதிரில் வந்தாங்க, பார்க்க வேண்டிய நிர்பந்தம். ஒரு பையன் இப்படிதான் போற பிள்ளை வர பிள்ளைகள கலாட்டா பண்ணிட்டு இருந்தான். அவங்க அப்பா வந்து ஏன்டா என் பேரை கெடுக்கிற, இனிமேல் பெண்ணெல்லாம் பார்க்கப்படாது, எதுக்காக வந்து என்ன பண்ண, நீ வாட்டு கண்ணை மூடி போக வேண்டியதாண்டானா. அடுத்த நாள் அவனை போட்டாலும் அடிச்சு ஜிமிச்சு போட்டாலும் மண்டையெல்லாம் கட்டு போட்டு வர்றான். ஏன்டாங்க உன் பேச்ச கேட்டு இந்த நீ தானே கண்ணை மூடிட்டு போன, நான் கண்ணை மூடி போன அந்த பிள்ளை மேலே டேஷ் ஆயிடுச்சு, அதான் என்ன உடச்சிட்டாங்க. அதை தவிர்க்கவே முடியாது. அதனாலதான் சேக்கிழார் பண்ணாலும் இந்த பிள்ளைல என்னன்னு கேட்டா காதல் மாதரும் காட்சியில் கண்டார், எதுக்காக வந்தாங்க, ஆக பார்த்ததை தவிர வேறு வழி இல்லை. ஆகையினால அவளை பார்த்த உடனேயே அவர்களை பற்றிய செய்திகளை பார்க்கிறோம்.
திருமுருகாற்றுப்படையில ஒவ்வொரு முகத்துக்கு ஒவ்வொரு விளக்கம் சொன்னார். ஆறுவளர் ஏற்று அவங்கனி ஒழுகி காதலின் வரம் கொடுத்தன்றே. ஒரு முகமானது அன்புடையவர்கள் விரும்பி இனிதாக ஆசையாக விரும்பி அவர்கள் கேட்கும் வரங்களை கொடுக்கக்கூடியவர். கண்ணப்ப நாயனார் தந்தை நாணனும் தத்தையும் மகப்பேறு இல்லை என்று தவங்கெடுக்கிறார். இனி இவருக்கு மகப்பேரே இல்லை என்று ஊரெல்லாம் பேசத் தொடங்கிய பிறகு இருவரும் முருகன் மீது வைத்து அளப்பரிய நம்பிக்கையினால கடங்கள் இயற்றினார்கள். வாரண சேவலோடும் வரிமயிர் குளங்கள் விட்டு தோரணம் மணிமகளூர் சுருமணி சுற்றி பேரை நடுவே இவருக்கு புகழ்தரு புறவை தூங்க பேரனங்காவல் செய்து பெருவிழா எடுத்தான். பெருவிழா எடுத்து வாரண சேவல் மயிலெல்லாம் உயிரோட உயிரோட பறக்க விட்டான். இப்ப நம்மால் விடுறான் கோயில் மேய்ந்துக்கிட்டு உயிரோடவா விடுறான். இந்த வேலியை குத்தி குத்தி தொடர துணி விட்டுறா. நான் சேக்கிழார் சாமி அப்படின்னா பண்ணிடாதீங்கன்னா உயிரோடு விட்டார்கள் என்று சொன்னார்கள். இப்பொழுது சேக்கிழார் பெருமான் கண்ணப்ப நாயனார் திருவதாரம் செய்தார்கள் என்ற செய்தியை சொல்ல வருகிறார்கள். அந்த செய்தியை சொல்கிற போது பயில்படு பொழிந்த யாக்கை வேடதம் பதியாய் நாகற்கு எயிலில் புறங்கள் செற்ற எந்தையார் மைந்தரான மயிலுடை கொற்றபோதி வரையும் கிழித்ததின்மை அயுடை தடக்கேன்றி அண்ணல் அருளினாலே பிறந்தார் என்று சொல்கிறார்கள். இது 12வது பாட்டு. பன்னிகை வேளன் அருளினாலே கண்ணப்ப நாயனார் தோன்றினார் என்ற செய்தியை சொல்கிற பாட்டு 12வது பாட்டாக அமைத்திருக்கிறார்கள் சேக்கிழார் சுவாமிகள். நுசுப்பில் மடவர்கள் வழியோடு அகைமந்தே என்று சொல்கிறார்கள். இங்கே அந்த முகம் பள்ளியோடு இருந்த காட்சியை காட்சிப்படுத்துகிறார் சேக்கிழார் பெருமான். இதே காட்சி எடுத்துக்கொண்டு சிறுத்தொண்ட நாயனார் தன்னுடைய பிள்ளைக்கு வேண்டி பிள்ளை அரித்து அடியோருக்காக உணவு சமைத்து விட்டார். இப்போ அருள் செய்ய வேண்டிய கட்டம் வந்தது. நாயனார் எவ்வளவு பார்த்தார். அதற்கு பிறகு சிவபெருமான் அருளினால அந்த குழந்தை உயிர் பெற்று எழும் என்பது நமக்கு தெரியும், கதை படிச்சார். ஆனா சிறுத்தொண்ட நாயனார் அந்த குழந்தை ஒன்று எழுந்திரிச்சு வந்திருக்கும் தெரியாது. இலை ஒட்டி எல்லாம் பரப்பி விட்டார்கள். போய் உட்கார்ந்த உடனே அந்த வந்த பெரியவர் சொல்றாரு, பைரவர் கோலத்தில் இருந்தவர், நீ போய் இந்த குழந்தையை கூட்டிட்டு வா, நான் தனியா சாப்பிட்றது இல்லை. அதை குழந்தை இந்த ஒரு குழந்தையை வச்சுக்கிட்டே அவர் பட்ட பாட்டு ஆனந்தம் வெளிச்சம். நீ இன்னும் என்னையா இன்னும் எங்கேயா போய் ஆளை பிடிக்கிறதுன்னா, சரி பரவாயில்ல நீ போய் கூப்பிடு வருவான்னா. அங்கே போய் கூப்பிடுகிறான். செய்யமணியே சீராளா அடியார் அமுதும் அழைக்கின்றார், எழுந்தருளி வாரா என்று பாடினார். அந்த பையன் வந்தான் வேகமாக. வந்தவொடனே பையனை கொண்டு போய் உட்கார வச்சு சாப்பிட வைக்கலான்னு சிறுத்தொண்ட நாயனாரும் திருவெண்காட்டு தங்கி உள்ளே போனால் அந்த பைரவ கோலத்தில் இருந்த அடியவரை காணவில்லை.
வெற்றிடமாக இருக்கிறது. அப்பொழுது பார்த்தார், மேலே நிமிர்ந்து பார்த்தால் செய்யமேனி கருங்குஞ்சி செழுங்கஞ்சத்து பைரவர்தாம் உய்ய அமுது செய்யாதே ஒளித்தது எங்கே? இது வரைக்கும் இந்த பைரவர் எங்கடா போய் ஒளிஞ்சாருன்னு தெரியலையே, அவருக்காகத்தான் இவ்வளவு நேரம் பிரச்சனை என்று மையல் கொண்டு புறர்மலையே மலை பயந்த சரவண தையலோடும் தனையரோடும் தாமனைவார். சாமி பெருமான் ரொம்ப நாகரிகம் தெரிஞ்ச சிவபெருமான். இப்போ போய் அவர் காட்சி கொடுக்கறதுக்கு அவர் தனியா போய் காட்சி கொடுக்கலாம். இல்ல 63 நாயன்மார் பல்வேறு விதத்தில் அம்மை உண்மையோடு போய் அருள் செய்கிறார். ஆனா இங்க பண்றாரு ரொம்ப நாகரிகமா. ஒரு வீட்டுக்கு போனோம்னா அங்க 4-5 குழந்தைங்க இருந்தா நம்ம வீட்டு குழந்தைகளை கூட கூட்டிட்டு போகணும். அவங்க ஐயனம்மாள் மாதிரி இருந்தாலும் நீங்க ஐயனம்மாளும் போகலாம், இல்ல ஐயம்மாள் இருந்தாலும் நீங்க மாத்திரம் போயிட்டு வரலாம். இது ஒரு நாகரிகமான முறை. ஆனா சேக்கிழார் பெருமான் சொல்றார், இங்கே சீராள தேவர், திருவெண்காட்டு நங்கை, இங்கே நமக்கு அன்பிற்கும் போற்றிற்குரிய சிறுத்தொண்ட நாயனார், 3 பேர் இருக்கார்கள். இந்த 3 பேருக்கு அருள் செய்வதற்காக 3 பேரா போகலாம், குடும்பத்தோட போகலாம். சில கல்யாணத்துக்கு கூப்பிட்டா குடும்பத்தோட வாங்கம்மா, குடும்பத்தோட போகணும். சில வீட்டுக்கு போனாக்கா சார் நீங்க மாத்திரம் வந்துருங்கம்மா, அப்ப நான் மாத்திரம் தான் போகணும், குடும்பத்தோட அங்கே போகக்கூடாது. ஆகிய அது மாதிரி இங்கே சிறுத்தொண்ட நாயனாருக்கு அருள் செய்வதற்காக சிவபெருமான் அவருக்கு அருள் செய்ய, உமையம்மை திருவெண்காட்டு நங்கைக்கு அருள் செய்வதற்காக, சீராள தேவருக்கு அருள் செய்வதற்காக முருகப்பெருமானை அருள் செய்கிறார். திருமுறைகள் 12ஆம் திருமுறையாகிய பெரிய புராணத்தில் முருகனோடு அருள் செய்த ஒரே இடம் சிறுத்தொண்ட நாயனார் வரலாறு தான், வேற எங்கேயும் கிடையாது. ஆகவே முருகப்பெருமானோடு சரவண தையலோடும் தாம் அணைவார். சரவண தையலாக இருக்கக்கூடிய பெருமானோடு அங்கே காட்சி அளிக்கிறார். கொன்றைவேணியார் தம் பாகம் கொண்ட குலக்கொடியும், கொன்றவேணி அடியார் தம்முடைய பாகம் கொண்ட குலத்து அடியாறு வென்றி நெடுவேல் மைந்தரும் விரைபூங்கமல சேவடிக்குள் நின்ற தொண்டர் மனைவியார் நீடு மகனார் தாதியார் என்றும் பிரியாதிருஞ்சி இருக்கவும் கொண்டேகினார். அதாவது தாதியாராகிய சந்தனத்தாதிக்கும் கூட அருள் செய்ய வேண்டும் என்பதற்காக உமையவளை அழைத்துக் கொண்டார். சீராள தேவனுக்கு அருள் செய்வதற்காக முருகப்பெருமானை அழைத்துக் கொண்டு சிறுத்தொண்டர்களை செய்ய இறைவன் போகிறார். ஆக இறைவன் ரொம்ப சிவபெருமான் ரொம்ப நயநாகரிகம் தெரிஞ்சவர். அதனால அவர் போகிற போது குடும்பத்தோடு போனார். ஏன்னா குடும்பத்தோடு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காக செயற்கரிய தொண்டு செய்த சிறுத்தொண்ட நாயனார் மிக அருமையாக செய்கின்றார்கள். முருகப்பெருமானை குறிக்கிற போது சரவணத்தனையர் என்றும் வென்றி நெடுவேல் மைந்தர் என்றும் இரண்டு வார்த்தைகளாலே சேக்கிழார் குறிப்பிடுகிறார்கள். முருகப்பெருமானை சரவணத்தனையர் என்றும் வென்றி நெடுவேல் மைந்தர் என்றும் இரண்டு நிலையில் சொல்வதற்கு காரணம், முன்னையது பரமசுகம் அளிப்பதற்காக தோன்றிய நிலை, பின்னையது பின்னையது பேரின்ப வீட்டினை அல்கில் நடிக்கக்கூடிய நிலை. ஆகவே இந்த செய்தியினை சேக்கிழார் பெருமான் தம்முடைய திருமுறையில் 12ஆம் திருமுறையில் எல்லா இடங்களிலும் முருகனை பற்றிய செய்திகள் விரைவாக சொல்ல இல்லை என்றாலும் பரவலாக முருக வரலாற்றினை, முருகனுடைய பக்தியை, முருகனுக்கு அருள் செய்கின்ற பாங்கினை தெளிவுபடுத்துகிறார்கள். இது சிறுத்தொண்ட நாயனார் வரலாற்றில் சிவபெருமான் முருகனோடு சென்று வழிபாடு அருள் செய்தார் என்பது மிக பெரிய செய்தி. அது மாத்திரமல்ல, அத்தகைய காட்சிகள் இருப்பது மிக குறைவு. ஆகவே சரவண தையலோடும் தன்னுடைய துணைவியாரோடும் எம்பெருமான் காட்சி கொடுத்து சிறுத்தொண்ட நாயனாருக்கு அருள் செய்தார் என்கிற செய்தி தெரிவித்து பன்னிரு திருமுறைகளில் முருகப்பெருமானை பற்றிய செய்திகள் பல விரவி கிடந்தாலும் சிலவற்றை சொன்னேன். 47 இடங்களில் 7 திருமுறைகள் பேசப்படுகிறது. திருவாசகத்தில் 2 இடத்தில் பேசப்படுகிறது. திருவிசைப்பாவில் 11 இடத்தில் பேசப்படுகிறது. திருத்தொண்டர் புராணத்தில் கிட்டத்தட்ட 10 பாடல்களில் இந்த வரலாற்றை சொல்கிறார்கள் என்று தெரிவித்து முருகப்பெருமானுடைய திருவருள் நாம் அனைவருக்கும் வாய்க்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலி துள்ளமது ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெல்லாம்.